ஹலோ 10th student, Tamil பிழைகளை திருத்தங்கள். எப்படி பிழைகளை இல்லாமல் எழுதுது, எது எது நீங்கள் கரெக்டாக எழுதணும், எது எது நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுக்கோசரம் இந்த வீடியோ நான் போடுறேன். வே டு சக்ஸஸ்லேருந்து ஸ்மார்ட் டீச்சர் அசோசியேஷன்லேருந்து இதை எடுத்திருக்காங்க. இது 2022-23 மாடல் தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், படிவத்தில் அந்த ஆஃபீஸ் யூஸ், அந்த பிணை கையொப்பம் மாதிரி எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கடுத்து நான் பாருங்கள், அதில் அது கொடுத்துருக்காங்க, இதில் அப்படியே நீங்கள் படிச்சுக்கங்க. நெடுவினாக்கள் விடை தெரியவில்லையெனில் அந்த வினாவுக்கு தொடர்புடைய பதிலை எழுத வேண்டுமே தவிர அதே பாடத்தில் தாங்கள் படித்த வேறு நெடுவினாக்களை விடை எழுதுவதை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக, ஜெயகாந்தன் தன் படைப்புகளுக்கு தனித்தன்மை தருவார் என்ற கூற்றினை ஆய்வு செய்க என்ற வினாவுக்கு ஜெயகாந்தனின் தர்க்கத்துக்கு அப்பால் என்ற சிறுகதையும் புத்தக நெடுவினாக்களை சுவரொட்டிகளையும் எழுதியுள்ளனர். இது போன்ற புதிய வினாக்கள் மாணவர்கள் சற்று கவனமாக கையாள வேண்டும். இங்கே கொஸ்டினுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, கொஸ்டினுக்கான பதில் மட்டும்தான் எழுதணும், அது ரிலேட்டடாக எழுதணும், அவ்வளோதான். நீங்கள் சம்மந்தமே இல்லாத படித்த கொஸ்டின்லாம் எழுதி வைக்கக்கூடாது. அதேமாதிரி பகுப்பது இருக்கலாம் பகுதியில் உறுப்புகள் பிரித்து காட்டாமல் நேரடியாக விடை எழுதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. விடைக்கேற்ற வினா மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. சம்மந்தம் இல்லாதெல்லாம் எழுதக்கூடாது, ஏன்னா மார்க் போட மாட்டாங்க. அலகிட்டு வாய்ப்பாடு கடைசியில் எடுத்து எழுதணும். குறள்பா நாள் மலர் நாள் என்னும் குறள்பாவில் அலகிட்டில் முடிகிறது அப்படின்னு எழுதணும், ஓகேங்களா? இன்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது என எடுத்து எழுதணும். நீங்கள் கடிதம் வினாவில் பார்த்தீங்கன்னா பெயரும் முகவரி கொடுக்கப்பட்டால் அதைத்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ கொஸ்டினில் அதை தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கொடுக்கலைன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக கொடுக்காத பட்சத்தில் பெயரும் பதிலாக ஆ ஆ என போட வேண்டும் அது சொல்லியிருக்கேன். கொடுக்காத பட்சத்துக்கு நீங்கள் ஆ ஆ போட்டால் போதும். ஓகே, கடிதத்தை முன்னுரை முடிவுரை எழுதக்கூடாது. நிறைய பேர் அதை தப்பு பண்ணுறீங்க. கடிதத்துக்கு முன்னுரை முடிவுரை எழுதக்கூடாது, அதுதான் சொல்ல வராங்க. அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பு பகுதியில் வினா பத்தி வடிவில் இருந்தால் விடை பத்தியாக எழுதணும். அப்படின்னா பேராவாக இருந்தால் பேரா மாதிரி எழுதணும், இல்லைன்னா அவங்களே பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்தா நீங்கள் இப்போ அதே மாதிரி தான் எழுதணும். அதேமாரி செவி மாற்றுத்திறனாளர்களுக்கான மாற்று வினா, இதை நீங்கள் தொடக்கூடாது, எழுதக்கூடாது. அவங்க மட்டும்தான் எழுதணும். டப் அண்ட் டன் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் எழுதணும். இது கட்டாயம் நீங்கள் விடையளிக்கக்கூடாது. இதுக்கு நீ விடையளித்தாலும் மார்க் போட மாட்டாங்க. காட்சி கண்டு கவிதை எழுதுக. தொடர் எழுது பகுதிகளை மனப்பாடம் செய்து எழுதாமல் சொந்த நடையில் எழுதலாம். சொந்த நடையில் எழுத சொல்கிறாங்க. மனப்பாடம் மேக்ஸிமம் சொந்த நடையில் எழுத சொல்கிறாங்க. வினாவை நன்கு வாசித்து கவிதையா தொடரா என கவனித்து பதிலளிக்கவும். கட்டுரை வினா எழுதும்போது கண்டிப்பாக குறிப்புச் சட்டகம் எழுத வேண்டும். கண்டிப்பாக எழுத வேண்டும். நயம் பாரண்டு வினாவுக்கு எதுகை மோனை ஆகியவற்றை அடிக்கோட்டிட்டு காட்ட வேண்டும். பொதுவாக மையக்கருத்து, திரண்ட கருத்து, முன்னுரை, முடிவுரை, தலைப்பு ஆகியவை ஏதேனும் 4 நயங்கள் எழுதியிருந்தாலே முழு மதிப்பெண் வழங்கப்படும். சில வினாக்களின் கவிதை நயம் ஒரு குறிப்பிட்ட வினாவில் கேட்கப்பட்டிருந்தால் அதை சார்ந்த விடை எழுதினால் முழு மதிப்பெண் பெற முடியும். அதேமாதிரி பாருங்கள், மனப்பாட பகுதி மிக சரியாக குறிப்பிட்டு குறிப்புகளுடன் எழுத வேண்டும். ஒரு வரியை படித்து அடுத்த வரியில் எழுதும் நிலை வந்தால் அதை மார்ஜின் ஒட்டி எழுதுவது சற்று தள்ளி வலது பக்கம் எழுத வேண்டும். உங்களுக்கு தெரியுங்க, டீச்சர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க. அதேமாதிரி தமிழ் மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான ஆலோசனை. செய்யுள் முதல் 4 அல்லது 5 செய்யுள் பகுதி புத்தக குறு சிறு மற்றும் நெடுவினா நன்கு படித்தால் 3 வினாக்களுக்கு 2, 3, 5 மதிப்பெண் விடையளிக்க இயலும். உரைநடையில் அதேமாதிரி தான். முதல் 4 அல்லது 5 உரைநடை பகுதியை சிறு குறு வினா நெடுவினா 4 படித்தால் நன்கு படித்தால் 3 வினாக்களுக்கு 2, 3, 8 விடையளிக்க இயலும். கொடுத்துருக்காங்க. மனப்பாடம் முதல் 4 முதல் 5 துணைப்பாட பகுதியை புத்தக நெடுவினா நன்கு படித்தால் ஒரு நெடுவினா ஒரு வினாவுக்கு 8 மதிப்பெண் விடையளிக்க முடியும். அதேமாதிரி 1 மார்க் புக் பேக்கில் உங்களுக்கு 46 1 மார்க் உள்ளது. அவற்றில் நன்கு படித்தால் தேர்வில் கேட்கப்படும் 15 மதிப்பெண்ணுக்கு விடை எழுதலாம். அதேமாதிரி 2 மதிப்பெண் வினாக்கு பிரிவு 1 விடைக்கேற்ற வினாக்கள். வினாவில் உள்ள ஒரு பகுதியை எடுத்து அதை எவ்வாறு எங்கு யார் எப்படி என்று வார்த்தையை சேர்த்து எழுத வேண்டும். பிரிவு 1ல் 21வது வினா கட்டாய வினாவாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்க, மனப்பாட பகுதியாக தான் இருக்கும். பாடத்தில் மொத்தம் 10 மனப்பாட திருக்குறள் உள்ளன. அவற்றை நன்கு பயிற்சி செய்தால் முழு மதிப்பெண். 10 திருக்குறள் தான் இருக்குது. அதை நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். முதல்ல நிறைய குறள் இருக்கும். இப்போ 10 குறள் தான். புக் பேக்கில் அட்டைக்கு பின்னாடி உங்களுக்கு நிறைய குறள் இருக்கும் கடைசி பேஜில். அதேமாரி பகுப்பது இலக்கணம் எடுத்து கரெக்டாக நீங்கள் பிரிக்கணும். அது என்னென்ன இருக்கணும்னா பகுதி, விகுதி, சந்தி, விகாரம், இடைநிலை, சாரியை அதெல்லாம் இருக்கணும். கலைச்சொற்கள் புத்தகம் கொடுப்பில் 9 இயல்களில் கலைச்சொற்கள் இருக்குது. இரு தொடரில் அமைத்தல் என்று 2 கொஸ்டின் கேட்பாங்க. தொகைகளை அடையாளம் காணுதல், கூட்டுப்பெயர், இலக்கண பகுதி, புத்தக குறிவினை நன்கு படித்தால் இந்த வினாக்களுக்கு எளிதாக விடையளிக்கலாம். 3 மதிப்பெண் வினா. இப்பகுதியில் உரைநடை ஒன்று கொடுத்து அதிலிருந்து 3 வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். பத்தியில் விடை கண்டறிந்து பத்தியில் அதிகம் இடம்பெற்ற வார்த்தையை தலைப்பாக எழுத வேண்டும். 34வது வினாக்கு மனப்பாட பகுதி. கட்டாய வினாக்கு முதல் 5 அல்லது 4 இயல்களை மனப்பாட பாடல்கள் நன்கு பயிற்சி செய்தால் ஒரு மனப்பாட பாடலை கண்டிப்பாக எழுத இயலும். அதுக்கடுத்து பிரிவு 3 அணியை சான்றுடன் விளக்க வேண்டும். பாடலில் இடம்பெற்றுள்ள அணியை விளக்க என்ற ஒரு வினா எப்பகுதி கேட்கப்படும். வினாவின் அணியின் பெயர், ஒரு அணி இலக்கணம், சான்று, பாடலின் பொருள், அணி பொருத்தம் ஆகிய தலைப்புகளை எழுத வேண்டும். தீவக அணி என்னென்ன அணி இருக்குதுன்னா தீவக அணி, தன்மை அணி, நிரல் நிறை அணி, சொற்பொருள் பின்வரு அணி, தற்குறிப்பேற்ற அணி ஆகிய அணிகள் பயிற்சி செய்தால் முழு மதிப்பெண் பெறலாம். அதேமாதிரி அழகீட்டு வாய்ப்பாடு.
பாடலின் சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு எழுத வேண்டும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். படி 1 சீர் பிரித்தல் அது எப்படி எப்படின்னு தெரியும். அதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு தெரியும், ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. 38வது வினாவுக்கு பார்த்தீங்கன்னா 4 முதல் 5 பாடப்புத்தகத்தில் இருக்கிற கீழே படிச்சிங்கனாவே போதும். ஓகேங்களா? கடிதம் தனிநபர் அல்லது அலுவலக கடிதம் எழுதுவதற்கு கீழ்கண்ட அட்டவணைகளில் மதிப்பெண் எவ்வாறு வாய்ப்புள்ளது என்று கொடுத்துருக்காங்க. தனிநபர் கடிதம்னா இடம், நாள், வணக்கம், கடிதத்தின் மையக்கருத்து, இப்படிக்கு கையெழுத்து, முறை கையெழுத்து, உரைமேல் முகவரி, எதுக்கு இவ்வளோ மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அனுப்புனர், பெறுநர், மதிப்புக்குரிய ஐயா, பொருள், கடிதத்தின் மையக்கருத்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 40வது படம் உணர்ந்து கருத்து சார்ந்த 5 தொடர்களை பத்தி அல்லது கவிதை எழுதுதல் வினாவுக்கு மாணவர்களுக்கு செய்த சொந்த சிந்தனையில் கவிதை வடிவில் 5 தொடர்களை எழுதினாலே 3லிருந்து 4 மதிப்பெண் பெற முடியும். 41வது விண்ணப்பம். புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட நூலக படிவம், மேல்நிலை சேர்க்கை படிவம், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாடு ஆணையத்தின் உறுப்பினர் சேர்க்கை படிவம், தன்விவர பட்டியலில் நிரப்புதல் ஆகிய 4 விண்ணப்பங்களில் நன்கு பயிற்சி செய்தால் இதில் கட்டாய 5 மதிப்பெண் பெற முடியும். டிரான்ஸ்லேஷன் அப்படி தான். தமிழில் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் எல்லா கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். ஃபெயிலாக யாருக்கும் வாய்ப்பே இல்லை, எல்லோரும் பாஸ் ஆகிடலாம். எல்லாமே நீங்கள் படித்ததாக ஒரு வருஷம் முழுவதும் படிக்கிறீங்க, கண்டிப்பாக இதில் பாஸ் ஆகிடலாம். 8 மதிப்பெண்ணை குறிப்பு சட்டம் போட்டு நீங்கள் க்ரியேட்டிவ் எழுதுங்க, அதுக்கே உங்களுக்கு மார்க் கொடுப்பாங்க. 45வது கட்டுரை வினாக்கு உட்தலைப்புகள் குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதை குறிப்பு சட்டமாக மாற்றி உங்கள் சிந்தனைகளை சேர்த்து 2 அல்லது 3 பக்கத்துக்கு கட்டுரை எழுதுவோம். மினிமம் 4 பக்கம் எழுதுங்க, உங்களுக்கு நல்ல மார்க்கெட் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இது. Please like me, subscribe me, thank you. Bell பட்டனை கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. Thank you.